Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நாடாளுமன்றத்தில் ஒரு வாரமாக தொடர் அமளி. இந்த வாரம் தொடங்கிய உடனேயே அமளியில் ஈடுபட்டிருக்காங்க எதிர்க்கட்சிகள், நாடாளுமன்றத்தை முடக்கிறாங்க. இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு வராரு. ஏற்கனவே நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்தே லண்டன் போனார், தமிழ்நாடு வந்தார், ராஜராஜ சோழனுக்கு சிலை வைக்கப்படும் சொன்னார். ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் குறித்தான விவாதங்கள் எப்போ பேசுவார்னு எதிர்க்கட்சிகள் அவளோடு இருந்தாங்க. இன்றைக்கு நாடாளுமன்றத்திற்கு வராருன்னு சொல்றாங்க. பதினாறு மணி நேரம் விவாதம் நடக்க போறதாக சொல்லப்படுது. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரும் மோடி இன்று வருவார் என்று எதிர்பார்க்கப்படுவதும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்தான விவாதமும் உங்களுடைய பார்வை என்ன?
மோடி நாடாளுமன்றத்துக்குள் நுழைவது என்பதே ஒரு பெரிய டூர் புரோகிராம் தான். ஏன்னா நாடாளுமன்றம் கூடுகிறது, நாடாளுமன்றம் கூடுகிறது என்று தெரிந்தவுடன் ஒரு பயண திட்டத்தை வகுத்துக் கொண்டு லண்டனுக்கு புறப்பட்டு போகிறார் அந்த நாட்டினுடைய பிரதமர். அடுத்து இப்ப நம்ம ஊருக்கு வந்துட்டாரு, இங்க சோழர் விழாவுல பங்கேற்று போவதற்காக. இப்ப இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கு வர்றார். அப்ப அவருடைய டூர் பிளான்ல தான் நாடாளுமன்றமே இருக்கு. அப்ப இந்த நாடு எப்படிப்பட்ட பிரதமரை பெற்றிருக்கிறது என்று பாருங்கள். லண்டன், தமிழ்நாடு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நாடாளுமன்றத்தினுடைய சுற்றுப்பயணம். இந்த நாடாளுமன்றத்தினுடைய சுற்றுப்பயணமும் இன்றைக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக ஒரு பெரிய கேள்வி குறிப்பு. எதிர்கட்சிகளுக்கு இருக்கிற கவலை என்னன்னா, அட்லீஸ்ட் இன்னைக்கு வருவார் நம்ம எதிர்பார்த்தோம், இன்னைக்கு ஆபரேஷன் சிந்தூர் குறித்த டிபேட் இருக்கு, இன்னைக்கு வராம போயிட்டாருன்னா ஆவலோடு காத்திருக்கிறார்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். முதல் நம்முடைய பிரதமரினுடைய பொன்முகம் காண்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் வந்து உங்களுக்கெல்லாம் முகத்தை காட்ட மாட்டேன், நான் வெளிநாட்டினுடைய அதிபர்களுக்கு மட்டும்தான் முகத்தை காட்டுவேன் என்று சுட்டி கொண்டிருக்கிறார் நம்முடைய பிரதமர். இந்த சீஸ் ஃபயர் சொல்லப்பட்டதே எதன் பொருட்டு என்ற கேள்வி நெடுநாட்களாகவே எழுப்பப்படுகிறது. அதற்கு ட்ரம்ப் உரிமை கோரிக்கொண்டே இருக்கிறார். நான் சொல்லித்தான் இரு நாடுகளும் அந்த போரை நிறுத்தியது என்று சொல்லி. ஆனால் இந்தியா தொடர்ச்சியாக என்ன சொல்கிறது என்று சொன்னால், நாங்கள் யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய சொந்த முடிவு, பாகிஸ்தான் எங்கள் காலில் விழுந்து கெஞ்சியது என்று சொல்கிறார். இதுதான் பாதுகாப்புத்துறையின் சார்பிலும் இந்திய அரசின் சார்பிலும் சொல்லப்பட்ட செய்தி. இது யாரோ போகிற போக்கில் ஒருவர் சொல்லிவிட்டு போன செய்தி அல்ல. இப்ப நாட்டு மக்களுக்கு என்ன நடந்திருக்கிறது என்று தெரியவே இல்லை. இந்த செய்தி வெளியான ஒரு சில தினங்களிலேயே மீண்டும் ட்ரம்ப் என்ன சொல்கிறார், நான் சொல்லித்தான் போரை நிறுத்தினார்கள் என்று மீண்டும் சொல்கிறார். அதிலும் ரொம்ப ருசிகரமாக சொன்னார், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிசினஸும் தரமாட்டேன், உங்க ரெண்டு பேருக்கும் எந்த குடுக்கல் வாங்கலும் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே பயந்துகிட்டு ரெண்டு பேரும் போரை நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னார். இதுதான் அவரு ஆங்கிலத்தில் சொன்னதினுடைய யதார்த்தமான பேச்சு வழக்கு.
அப்போ தொடர்ச்சியாக ட்ரம்ப் சொல்லித்தான் இந்த வார் நின்னுச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. இது வந்து நாட்டு மக்களுக்கு எதுவுமே தெரியாம கண்ணை கட்டி காட்டுல விட்டது மாதிரியே இருக்கு. தொடர்ந்து எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புது. ஜெயராம் ரமேஷ் உட்பட எல்லோரும் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். உண்மையை உலகுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி. இவங்க உண்மையை உலகுக்கு சொல்றோம்னு சொன்னோம்னா புறப்பட்டாங்க. என்ன சொல்லி புறப்பட்டாங்கன்னா, நாடாளுமன்ற குழு ஒண்ணு போட்டு எல்லா நாடுகளுக்கும் ஒரு பயணத்தை அனுப்பினார். அனுப்பி இந்த ஆபரேஷன் சிந்தூர் எப்படி நடத்தப்பட்டது, அதன் மூலமாக விளைந்த நன்மைகள் என்ன, எப்படி இந்தியா உறுதியாக இருக்கிறது. வழக்கமா மோடியினுடைய பாணிதான் அது. உலக நாடுகள்ல போய் நான் எப்படி இருக்கேன்னு தெரியுமா, என்னுடைய வீரதீர செயல்கள் என்ன தெரியுமா, நான் எப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்வேன் தெரியுமா அப்படின்னு பேசுற பெருமை இருக்குல்ல, அந்த பெருமையை தான் நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து பேச வைத்தார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போய் அதே போல இந்தியாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, இந்தியா வலுவாக இருக்கிறதுன்னு வழக்கமாக பாடுகிற பல்லவியை பாடிவிட்டு வந்தார்கள். இப்ப இதெல்லாம் நீங்க பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் சார்பில் சொல்லப்பட்ட செய்தியாக இருக்கட்டும், இந்த சீஸ்ஃபயர் சொன்னதாக இருக்கட்டும், வெளிநாடுகளுக்கு குழுக்களை அனுப்பியதாக இருக்கட்டும், இந்த நடைமுறையெல்லாம் உண்மையை உலகுக்கு கொண்டு வந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அப்போ நாடாளுமன்ற
நேத்து கூட உண்மையை சொல்லியிருந்தார்ல, நேத்து கூட தமிழ்நாட்டை உண்மையை சொல்லியிருந்தார்ல, நம்மளை தாக்குனா நம்மளுடைய பதிலடி எப்படி இருக்கும் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் ஒரு உதாரணம் நேத்து கூட சொன்னார்ல.
சார், நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன பதிலடி கொடுத்தீங்கிறத ஏன் நாட்டு மக்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன பதிலடி கொடுத்தீங்க? இந்த ஊடகங்கள் வியந்தோதியதெல்லாம் விட்டுருங்க. உண்மை என்ன சார்? உங்களுடைய பதிலடி என்னவாக இருந்தது? எப்படி அதை ராணுவம் எதிர்கொண்டது? ராணுவத்தினுடைய நிலைமை என்னவாக இருந்தது? ஏன் இதை வெளிப்படைத்தன்மையோடு பேசுவதற்கு உங்களை தடுப்பது எது? ஏன் நீங்க பேச மாட்டேன்றீங்க? நீங்க பேசுறது பூரா பொய்யாவே இருக்கு, முன்னுக்கு பின் முரணான தகவல்களாகவே இருக்கு. சார், கார்கில் ஒரு போர் தானே, அந்த போர் நடந்ததில்லை. நடக்கிற போதும் வெளிப்படைத்தன்மை என்று ஒன்று இருந்தது. நடந்து முடிந்ததற்கு பிறகு எவ்வளவு பாதிப்பு என்பதிலும் வெளிப்படைத்தன்மை இருந்தது. இப்ப கார்கில் மாதிரி பெரிய வார் இல்லை இது. ஆனாலும் நீங்க வந்து அண்டை நாடு எதிரி நாடு என்று சொல்கிற பாகிஸ்தான் யுத்தத்தை தொடுத்துட்டாங்க, யுத்தத்துக்கு தயாராயிட்டாங்க. நீங்க அதை டிஃபைன் பண்ணிருக்கீங்க, தடுத்திருக்கீங்க, அப்படிதானே? நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் அதை. பாகிஸ்தான் தொடுத்த தாக்குதலை இந்தியா தடுத்தது. இந்தியா போய் தாக்குதல் தொடுக்கல, இந்தியா நல்ல பிள்ளையாவே இருந்தது. பாகிஸ்தான் தொடுத்த தாக்குதலுக்கு தடுப்பாட்டம் ஆடி பதில் கொடுத்தது அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்திய அரசு ஒரு செய்தியை சொல்லுது, ரொம்ப அழுத்தமா சொல்லுது. எங்க காலில் விழுந்து கெஞ்சினாங்க, போன் மேல போன் பறந்தது, அங்க இருக்கிற அதிகாரிகள், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், நாங்க வந்து பயத்துல இருக்கோம், விட்டுருங்க எங்களன்னு கதறினாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. என்ன ஆதாரத்தை நீங்க வெளியிட்டீங்க? இந்த எல்லைக்குள் இனிமேல் நாங்கள் வரமாட்டோம் என்று ஏதாவது ஒரு ஒப்பந்தத்தையாவது போட்டுக்கிட்டீங்களா? உங்கள்கிட்ட பயந்துருக்கான்ல சார், பயந்தவன் போன் பண்ணி கதறான்ல, நீங்க தானே சொல்றீங்க. அப்ப இதான தருணம், பயந்தவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, டேய் இங்க வா உட்காரு, இனிமே இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடு, வாங்கிருக்கலாம்ல. மிரட்டி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே மிரண்டு போயிருக்கிறவன்ட்ட செய்ய முடியும் தானே. லீகல் ரைட்ஸ் இருக்குல்ல உங்களுக்கு, ஒப்பந்தங்கள் அப்படி போடப்பட்டிருக்குல்ல, அந்த மாதிரி நீங்க போட்டுற வேண்டியதுதானே. ஏன் எதுவுமே செய்யல? அவங்க வந்து உங்கள்கிட்ட பேசுனதுக்கான அறிகுறி என்ன? நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் அறிகுறி. அப்ப இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை. நீங்க இதை பாராளுமன்றத்துல வந்து பேசணும்னு தான் இவ்வளவு நாள் எதிர்கட்சிகள் காத்திருந்தது. அந்த தருணம் மலர்ந்து வந்திருக்கிறது. ஆனா நீங்க என்னவாக இருக்க போறீங்கிறத இன்னைக்கு நாட்டு மக்கள் பார்க்க போறாங்க. வழக்கம் போல வடதானா, இல்ல ஆக்கப்பூர்வமான பதில்கள் இருக்கா அப்படிங்கிறத நாடாளுமன்றம் இன்றைக்கு காண காத்திருக்கிறது. இந்தியாவினுடைய மக்கள் இதை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்லை, நாடாளுமன்றத்தில் இன்றும் நாளையும் பதினாறு மணி நேரம் விவாதம் நடக்க இருக்கதாக சொல்லப்படுது. காலையிலிருந்து அமளி, இரண்டு அவைகளிலும் அமளி. தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் அந்த நாடாளுமன்றத்தை நடக்க விடாமலே செய்கிறாங்க. மக்களுக்கான ஆபரேஷன் சிந்தூர் கொண்டு வந்தால் பீகார் குறித்தான விவாதத்தை எழுப்புறாங்க. இது போன்ற குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்கல்ல.
அதாவது எதிர்கட்சிகள் எதன் பொருட்டு இதை செய்கிறார்கள், அதான் நீங்க பார்க்கணும்ல. எதிர்கட்சிகளுக்கு நோக்கம் என்ன? அவையை முடக்கிடணும்ன்றது நோக்கமா? நீங்க முறையான விவாதத்துக்கு அவையை தயார்படுத்துறீங்களா? முதல்ல இந்த விவகாரத்தை விட்டுருவோம், ஆபரேஷன் சிந்தூர் போன்ற விவகாரங்களை விட்டுருவோம். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு அவ அவமானகரமான நிகழ்வுன்னு கூட மோடி கருதலாம், இயற்கை தானே. வேற வேற விஷயங்கள், பட்ஜெட், இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய திட்டங்கள், புதிய மசோதாக்கள், இதுல எதுலையாவது உங்களுக்கு எதிர்கட்சிகளினுடைய கன்சர்ன் என்ன அப்படிங்கிறத கேட்கிற அந்த பக்குவம் இருந்திருக்கான்னு நான் கேட்கிறேன். இப்ப ரெண்டு டென்யூர் முடிஞ்சுது சார், பத்து ஆண்டுகள் முடிஞ்சுது. பத்து ஆண்டுகளும் நீங்க மிருக பலத்தோடு இருந்தீங்க. முழுமையான எதிர்கட்சி அந்தஸ்து பெற்ற ஒரு எதிர்கட்சியே இல்லை இல்லையா? அதனால நீங்க எதிர்கட்சியினுடைய குரலுக்கு செவி சாய்க்கல. ஆனா இப்போ ஒரு எதிர்கட்சி எதிர்கட்சிக்கான பலத்தோடு வந்து உட்கார்ந்து இருக்கிறது. நீங்க மைனாரிட்டி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுவீங்க, நீங்க மெஜாரிட்டி கவர்மெண்ட் இல்ல. அப்ப இந்த நிலையில கூட நீங்க வந்து எதிர்கட்சிகளினுடைய குரல் என்னன்றதையே நான் கேட்க மாட்டேன், எதிர்கட்சிகளுடைய குரல் வலையை நசுக்குகிற வேலையை நான் பார்லிமெண்ட்ல செய்வேன், ஹவுஸ்குள்ள செய்வேன் அப்படின்னா இது ஒரு ஜனநாயக படுகொலை இல்லையா? எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நசுக்குவேன் என்று சொல்வது எப்படி ஒரு மரபுக்கு உகந்ததாக இருக்கும்? அப்ப எதிர்கட்சிகள் சண்டமாருதம் செய்யறது தானே அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு. எதிர்கட்சிகள் வேற என்ன சார் செய்ய முடியும்? நீங்க கடந்த காலத்துல ராகுல் காந்தியை சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி போட்டீங்க.
இல்லை, பதினாறு மணி நேரம் விவாதத்துக்கு அழைப்பு விவாதத்துக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. பதினாறு மணி நேரம் இன்று விவாதம் அழைக்கிறதுக்கு கேள்விகள் அங்கே முன்வைக்கலாம். அதை விட்டுட்டு அவையை முடக்கிறது என்ன மாதிரியான அரசியல்னு கேட்குறாங்க.
இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன், இது எங்க போய் முடியுங்கிறத எதிர்கட்சிகள் உணர்ந்ததுனாலதான் அவையில அமளி நிகழ்துன்ற. இந்த அரசு அமைந்த உடனே ஃபர்ஸ்ட் திருத்த சட்டம் என்னது? வக்பு திருத்த சட்ட மசோதா. வக்பு திருத்த சட்ட மசோதாவை தொடக்க நிலையிலேயே எல்லா கட்சிகளும் எதிர்த்துச்சு. எதிர்த்த பிறகு நீங்க வந்து Modi first time in history ஜேபிசியை கால் பண்றாரு, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியை கால் பண்றாரு. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில எல்லாரும் அங்கம் வகிக்கிறாங்க. அது ஒரு டூர் போறாங்க. அந்த டூர்ல ஒரு அப்சர்வேஷன் எடுக்கிறாங்க. அந்த அப்சர்வேஷனுடைய ரிப்போர்ட் என்னவா இருந்தது? அந்த அப்சர்வேஷன் அப்படியே கொடுத்தீங்களா நீங்க? உங்களுக்கு ஆதரவானவர்களை வைத்து வட மாநிலங்களில் நடத்திய அந்த கூட்டங்களினுடைய முடிவுகள் தான் இறுதி முடிவாக இருந்தது. அண்ணா ஆ ராசா கேட்டாரே, எம் எம் அப்துல்லா கேட்டாரே, ஏன்னா இங்க பதிவு பண்ணதெல்லாம் எங்கேயா போச்சு? இதெல்லாம் ஏன் நீங்க குரல்களாக எடுக்கலையா? இந்த குரல்களுக்கெல்லாம் வலிமை இல்லையா? வட இந்தியாவினுடைய குரல் மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்குமா அப்படின்லாம் கேட்டாங்கல்ல. அப்போ ஜேபிசியை ஃபார்ம் பண்ணி ஜேபிசி ரிப்போர்ட் சப்மிட் பண்ண பிறகுமே இதுதான் நிலைமைன்னா, நீங்க பதினாறு மணி நேரம் விவாதிக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டா நீங்க நேர்மையா விவாதிச்சுக்கலாம் சார். இது வரைக்கும் எழுப்பப்பட்ட கேள்விகள் அப்படியே இருக்குல்ல. ஆபரேஷன் சிந்தூரினுடைய வெளிப்படைத்தன்மை என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க அவைய முடக்கினா என்ன, முடக்கல என்ன என்ன? இதை குறித்து நான் பேச தயார்னு சொல்றீங்களா? இந்த போரை நிறுத்த சொன்னது ட்ரம்பா மோடியா? யார் பேரை கேட்டு நீங்க இந்த போரை நிறுத்துனீங்க? எதன் பொருட்டு இந்த போரை நிறுத்துனீங்க? நம்ம நாட்டினுடைய வலிமையை குறைத்து மதிப்பிடுவதை போன்று ட்ரம்ப் பேசுறாரு. இப்ப எனக்கு ட்ரம்ப் பேசுறதை பத்தி எனக்கு கவலை கிடையாது சார். ட்ரம்ப் யாருமே கிடையாது எனக்கு. எனக்கு என்ன அவசியம் இருக்கு ட்ரம்ப் பேசுனதை நான் காதுல வாங்கிறேன். ஆனா நான் பாதிக்கப்படுறேன் ட்ரம்ப் பேசுனதுனால. நான் உலக அரங்குல போய் நிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் பல நாட்டு நண்பர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. என்ன ட்ரம்ப் சொல்லிதான் போரை நிறுத்திட்டீங்களா, ட்ரம்ப் மிரட்டிட்டாராமன்னு கேட்கறேன். எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. நான் என்னுடைய பிரதமர் வலிமையான பிரதமர்னு நினைக்கிறேன். என்னுடைய நாடு வலிமையான நாடுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆயிரம் முரண்பாடுகள் பிரதமரோடு இருக்கு. இந்த அரசின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. ஆனாலும் அவர்தான் எனக்கு பிரதமர் இல்லையா?
இப்ப ஏன் பிரதமர் எதன் பொருட்டு இந்த போரை நிறுத்தினாருன்ற அந்த ஒரு மர்ம முடிச்சு அவிழாமலே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதை அவிழ்க்கணும்னு நினைக்கிறேன். அதற்கு எதிர்கட்சிகள் இன்றைக்கு அந்த கேள்வியை எழுப்பணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இதுக்கெல்லாம் பதில் கிடைக்காதுன்னு எதிர்கட்சி சொல்றாங்க. அதுலயும் நியாயம் இருக்குல்ல. அதனாலதான் நான் சொன்னேன், ஜேபிசிக்கு போன விவகாரத்தை சொன்னேன். இப்படி பல விவகாரங்களை நீங்க பட்டியல் போட முடியும். அப்போ ஒரு அரசு வெளிப்படைத்தன்மை இல்லாம இருந்துச்சுன்னா என்ன நிகழும்ன்றதுக்கு தான் இன்னைக்கு சாட்சிகள் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றன நாடாளுமன்றத்தில். நீங்க பதினாறு மணி நேரம் விவாதத்தை ரொம்ப நேர்மையும் உண்மையுமா நடத்திடுவீங்களா? அதற்கு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? ஏன் ஒரு அறைகூவலை நீங்க விடுக்க வேண்டியது? சரி சார், நீங்க இந்த பதினாறு மணி நேரம் விவாதத்துக்கு தயாராயிருக்கீங்கல்ல சார், நீங்க ஏன் நேத்து எல்லாருக்கும் கால் பண்ணல? ஒரு மீட்டிங் கால் பண்ணிருக்க வேண்டியதுதானே, ஆல் பார்ட்டி மீட்டிங்கு. இங்க பாருங்க, பதினாறு மணி நேரம் விவாதிக்க போறோம், அவையை சுமூகமா நடத்தணும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கூட்டத்தொடர் நடக்கிறதுக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்கல்ல சார், அவையை சுமூகமாக நடத்துவது குறித்து ஒரு ஆலோசனை செய்யறாங்கல்ல சார். இது இந்த நாட்டையே புரட்டி போட்ட விவகாரம் தானே சார். போர்ச்சூழல் எப்படி மூண்டது, போர்ச்சூழல் எப்படி சரி செய்யப்பட்டது, உயிர்கள் பலியாயிருக்குல்ல சார். எத்தனை உயிர்கள் பலியாயிருக்கு? நான் கேட்கிறேன், தேன் நிலவுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆயிரம் கனவுகளை தாங்கி கொண்டு சென்ற கணவன் மடிந்து போறான். கதறி அழுகிறாள் மனைவி. இந்த கண்ணீருக்கு விடை என்ன? நீங்க என்னவாக விடை சொன்னீர்கள்? வெறுமனே வெற்று கூச்சல்கள் இங்கே தேவையில்லை. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். சும்மா நான் வந்து ஒவ்வொரு பெண்ணினுடைய குங்குமத்தையும் களைய விட மாட்டேன், இதெல்லாம் திரைப்படங்கள்ல வர்ற வசனம். ரஜினிகாந்த் பேசலாம் இதெல்லாம், நீங்க பேசினா அது அயோக்கியத்தனம். நல்லா தெரிஞ்சுக்க, நீங்க இந்த நாட்டை காப்பாற்றுகிற இடத்தில் இருக்கிறீர்கள். ரகசிய காப்பு பிரமாணம் செஞ்சிருக்கீங்க நீங்க. இந்த நாட்டினுடைய பெரும் பொறுப்பு உங்கள் கைகளில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க எப்படி இயங்கணும்னு ஒரு இயங்கியல் இருக்கு. கடந்த காலத்தில் இயங்கிய பிரதமர்களினுடைய பட்டியல்ல போய் பாருங்க. கடந்த காலத்துல பிரதமர்கள் என்னென்ன செய்திருக்கிறாங்கன்னு சீனியர்ஸ்ட குறைஞ்சபட்சம் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு நீங்க வாங்க. நீங்க பதினாறு மணி நேரம் விவாதத்துக்கு முதல்ல ஏன் எதிர்கட்சிகளை தயார்படுத்தலைன்றதுதான் கேள்வி. அப்ப ஏனோ தானோன்னு நடத்தணும்னு தானே உங்க முடிவு. நடத்துவோம், வர வரட்டும், நம்ம சொல்றதை சொல்லுவோம். அமளியில ஈடுபட்டு அமளியில ஈடுபட்டு போட்டு. ஏன்னா நீங்க இதை டிபேட்ல வைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க, விவாதத்துக்கு உட்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதனால இது எப்படி வேணாலும் போகட்டும்னு நினைக்கிறீங்க. அந்த மனநிலையிலிருந்து தான் இன்றைக்கு நீங்கள் இதை பதினாறு மணி நேரம்னு சொல்லி ஒரு அவகாசத்தை கொண்டு வந்து இரண்டு நாள் விவாதிப்போம்னு சொல்லியிருக்கீங்க. எதிர்கட்சிகள் நம்பிக்கை இல்லைன்றாங்க. ஏன்னா நீங்க தொடர்ச்சியாக செய்திருக்கிற உங்களுடைய அலங்கோலங்கள் அவர்களை நம்பிக்கை இழக்க செய்திருக்கிறது. அவ்வளவுதான்.
இப்போ ஆபரேஷன் சிந்தூர் மட்டுமல்ல, அந்த பீகார் தேர்தல் சிறப்பு வாக்கு திருத்தம் அதுவும் எதிர்க்கட்சிகள் முன்னெடுத்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அந்த வழக்கு இன்றைக்கே உச்சநீதிமன்றத்தில் வருது. ஏற்கனவே நீதிபதி என்கிட்டயே பெர்த் சர்டிஃபிகேட் கிடையாது, நீங்கள் மக்கள்கிட்ட கேட்குறீங்களேன்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கு இன்று வருது. உச்சநீதிமன்றம் என்ன நிலைப்பாடு எடுக்கும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
நிச்சயமாக உச்சநீதிமன்றம் இந்த வழக்கில் ஒரு சம்மட்டி அடியை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரே ஆயுதம் வாக்குச்சீட்டு தான். இப்ப இந்த வாக்குச்சீட்டுக்கே ஆபத்து வந்துருச்சு. அப்போ கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம்னு நம்ம பேசுறோம்ல, அந்த கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம் இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்குறி வந்துருச்சு. இதை நீங்க எப்படி சரி செய்வீங்க? இல்ல இல்ல உனக்கு வாக்குரிமை இருக்கிறதுங்கிறத நீங்க உறுதிப்படுத்தி ஆகணும். வாக்குச்சீட்டு தானே சார் ஒரே ஆயுதம். என்னை யார் ஆள வேண்டும் என்பதை நான் அந்த வாக்குச்சீட்டை வைத்துக் கொண்டுதான் முடிவெடுக்கிறேன். அதுதான் என் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே துருப்புச்சீட்டு. அதுவே என் கையில இல்லைன்னா நான் யாராக இந்த நாட்டுல இருக்கேங்கிற கேள்வி வந்துடும்ல. எனக்கு என்ன இந்த நாடு? இந்த நாட்டுல வெறும் இருக்க இடமும் உடுக்க உடையும் உண்ண உணவும் மட்டும்தானா? அடிப்படை தேவைகள் தானா? ஃபுட், ஷெல்டர், ட்ரெஸ், அவ்வளவுதானா? வேற எதுவுமே கிடையாதா? நான் ஒரு பராரியா? இது ஒரு அகதிக்கே கிடைக்குமே, இது ஒரு ஏதிலிக்கு கிடைக்குமே, நாடு இல்லாத ஏதிலிக்கு கிடைக்குமே. அப்புறம் என்ன இந்த நாடு என்னுடைய தாய் நாடு? அப்ப இந்த நாட்டினுடைய பிரஜை, இது ஒரு ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா என்று சொன்னால் அது இந்தியாவினுடைய தேர்தல் தான். வேற எந்த ஊர்லயும் இதை திருவிழான்னு சொல்றது இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நான் தொடர்ச்சியாக இதை சொல்றேன் எல்லா இடத்துலையும். இந்தியாவுல மட்டும்தான் தேர்தலுக்கு பெயர் ஜனநாயக திருவிழா. அப்ப அந்த ஜனநாயக திருவிழாவிலேயே நான் பங்கேற்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். அதற்கு பல்வேறு படிநிலைகள் வந்து சேரும். நான் என் கையில் இருக்கிற ஒரே ஆயுதத்தையும் இழந்து விட்டு நிராயுதபாணியாக நிற்பேன் அப்படின்னா நீதிமன்றம் யார் பக்கம் நிற்கும்? நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் தான். நான் நீதித்துறையை முழுமையாக நம்புறேன் சார். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மாறுபட்ட தீர்ப்புகள் வந்து போயிருக்கலாம். ஆனா நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டு தான் கடைசி மனிதனின் கடைசி நம்பிக்கை. எனவே அந்த நம்பிக்கை பொய்த்து போகாது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதற்கு ஒரு சம்மட்டி அடி கொடுக்கப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இதுல ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள். அதுவும் இது பின்னடைவை சந்திக்கிறது மட்டுமல்ல, பீகார் தேர்தலில் இது எதிரொலிக்கும். நீங்க பாருங்க, இவங்க நினைச்சிட்டாங்க அதெல்லாம் எதுவுமே கிடக்காது, இது வந்து நம்முடைய ராஜதந்திர நடவடிக்கைகள்ல ஒன்னா இருக்கும்னு சொல்லி. அண்ணா தான் சொல்லுவார், your steps R மெஷர்டுன்னு சொல்லுவார். உன்னுடைய அடிகள் ஒவ்வொன்றும் அளக்கப்படுகிறது என்று சொல்லுவார். அதே மாதிரிதான் நீங்க இப்ப பண்ணிருக்கிற இந்த எஸ்ஐஆர், இது வந்து அளக்கப்படுகிறது மட்டுமல்ல, ஜனநாயகத்தினுடைய மாண்பை குழியில் தள்ளி அதை மண்ணை அள்ளி போட்டு மூடுகிற வேலையை நீங்கள் செய்ய எத்தனித்து விட்டீர்கள். இதை விட ஒரு மோசமான சூழல் இந்தியாவுக்குள்ள வந்துரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, எல்லாத்தையுமே எதிர்த்தா போலி வாக்காளர்களை எப்படி அடையாளம் காண்பது அப்படின்னு இவ்வளவு
நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் ஆணையம் இது குறித்த ஒரு திறந்த விவாதத்துக்கு தயாரா இருக்கா? இது குறித்த புரிதலுடைய இதற்காகவே பல்வேறு தொழில்நுட்பங்களை தயாரிக்கக்கூடிய வல்லுநர்கள்லாம் இருக்காங்க. ஐடென்டிபிகேஷன், நீங்க ஐடென்டிபிகேஷனுக்கு என்ன கிளாஸ் செட் பண்றீங்க? முதல்ல கிளாஸஸ் இருக்குல்ல, படிநிலைகள் இருக்குல்ல, இந்த ஐடென்டிபிகேஷனுக்கு நீங்க பிக்ஸ் பண்ணிருக்கிற படிநிலைகள் என்ன?
அது எப்படி சார் அந்த படிநிலைகளுக்குள்ள சிறுபான்மையினரும் பழங்குடியினரும் மட்டும் பொருந்தாமலே போறாங்க, மற்றவங்க எல்லாம் எப்படி பொருந்திடுறாங்க? அந்த கிளாஸ் எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. நீங்க ஒரு கிளாஸ் செட் பண்றீங்க, உண்மையான வாக்காளர்களையும் போலி வாக்காளர்களையும் கண்டறியறீங்க. ஆனா நீங்க கண்டறிகிற போலி வாக்காளர்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே எலிஜிபிலிட்டி ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்காங்க. அது எப்படி ரொம்ப விந்தையா இல்ல அது? அப்ப இதுக்குள்ள ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குங்கிறது உங்களுக்கு புரியுதா? இந்த ஹிடன் அஜெண்டா தான் வேண்டான்னு சொல்றோம். ஜனநாயகத்துல எல்லாருக்கும் எல்லா உரிமையும் நீ கொடுத்துரு, அதுதான் ஜனநாயகம் தந்திருக்கிற உரிமை. அதனாலதான் அதுக்கு உரிமைன்னு பேரு. ரைட்ஸ் சார் அது. நீ அந்த ரைட்ஸையே மறுக்கிற. நீ இது எப்படி எப்படி இருக்குன்னு கேட்டா, கை ரெண்டையும் கட்டி போட்டு பிரியாணி வச்சிருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்றது மாதிரி. அப்புறம் என்னத்துக்கு நீ பிரியாணி வச்ச? என் கையை ரெண்டையும் தான் நீ கட்டி போட்டு நான் எப்படி நாய் மாதிரி நாக்க போட்டு நக்கிறதா? இதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு அணுகுமுறை பாருங்க. இதை நாட்டு மக்கள் ஏற்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க நாட்டு மக்களை எவ்வளவு குறைச்சு மதிப்பிட்டு இருக்கீங்கிறது புரியுதா? இது ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் இப்படி ஒரு சூழல் உருவானா இந்த சூழல் எப்படி போய் முடியும்? இதற்கு மக்கள் எதிர்வினை ஆற்றுவாங்களே, எதிர்கட்சிகளுக்கு நாம பதில் சொல்லணுமே, நாடாளுமன்றத்துக்கு போகணுமே, எல்லாரையும் சந்திக்கணுமே. இந்த அச்ச உணர்வு வந்தாலே இதை செய்ய மாட்டீங்கல்ல நீங்க. அந்த அச்ச உணர்வு வராமலேயே இருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, வராது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, அப்ப நீங்க யார பைத்தியக்காரனாக்குற வேலையை செய்றீங்க? ஜனநாயகம் என்ற ஒன்று இல்லாமலேயே செய்து விடுவதற்கல்லவா நீங்கள் முயற்சிக்கிறீர்கள். இது பேராபத்துன்னு நான் சொல்றேன். எனவே இந்த பேராபத்தை தடுத்து நிறுத்துகிற ஒரே இடமாக நீதிமன்றம் இருக்கும். எனவே நல்ல தீர்ப்பை நீதிமன்றம் தரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.